வீடியோவில் உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி த்ரீ மக்கள் அனைவருக்குமே வணக்கம். நான் உங்களுடைய பூமி. இன்னைக்கு இந்த வீடியோவில் உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி ஷேர் பண்ணிக்க போகிறேன். அது என்ன அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன தகவலையும் உங்களுக்கு கொடுத்துடலாம், அதாவது ஒரு தெளிவான விளக்கத்தை உங்களுக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நியூஸ் சேனல் மற்றும் யூடியூப் சேனல்களில் பரவலாக பேசுறதை பற்றி நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் சில உண்மையான தகவலும் இருக்கு, நிறைய பொய்யான தகவல்களும் இருக்கு. அங்கே உண்மையில என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன தெளிவான விளக்கம் ஒன்று கொடுத்துறேன். ஆல்ரெடி நம்ம நிறுவனத்தை பற்றி தப்பாக பேசுறதாகட்டும், நம்ம எம்டியை பற்றி மரியாதை குறைவாக பேசுறதாகட்டும் சொல்லிட்டு ஏகப்பட்ட யூடியூபர்ஸ் வந்துட்டு இந்த வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. தவறான பொய்யான தகவலை வந்துட்டு பரப்பிட்டு இருக்காங்க. ஸோ இந்த யூடியூபர்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்த விஷயத்தை பற்றி பேசுவாங்க, நாளைக்கு வேற ஒரு ஹாட் டாபிக் வந்து இதை மறந்துட்டு அதை பற்றி பேச போயிடுவாங்க மக்களே. ஸோ இதில் நடுவில் பாதிக்கப்படுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தான். அவங்க இதில் உண்மையான தகவல் என்ன, பொய்யான தகவல் என்ன அப்படிங்கிறத சரியாக ரிசர்ச் பண்ணாம தன்னோட சேனலோட டெவலப்மெண்ட்டுக்காகவும் வியூஸை ஜாஸ்திப்படுத்தணும், சப்ஸ்கிரைபர்ஸை ஜாஸ்திப்படுத்தணும், ரெவன்யூவை ஜாஸ்திப்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காகவும் அவங்க அந்த தகவலை வந்துட்டு பரப்பி விட்டுறாங்க. இதை பார்த்துட்டு நிறைய மக்கள் வந்துட்டு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ இவங்க வீடியோஸ் போடுறதோட நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கொண்டு வரேன், மக்களை வந்து நான் காப்பாத்துறேன் அப்படின்ற ஒரு டாபிக்ல தான் வந்துட்டு அந்த ஒரு நோக்கத்துல தான் வந்துட்டு இவங்களாம் வீடியோ போடுறாங்கன்னு வச்சுக்குவோம். ஸோ இப்படி நீ வீடியோ போடுற நீ இந்த வீடியோவை பார்த்துட்டு ஏதாவது ஒரு my V3 மக்கள் வந்துட்டு எமோஷனல் ஏதாவது பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா அதுக்கு வந்துட்டு உங்க சேனல் ஆகட்டும் நீங்களாகட்டும் பொறுப்பாக முடியுமா? மக்களுக்கு நல்லது பண்றேன்னு நினைக்கிறேன் நீ மக்கள் அச்சுறுத்தும் வகையில வீடியோ போடக்கூடாது, இதை பார்த்து யாரோ ஒருத்தர் ஏதாவது பண்ணிக்குவாங்க அப்படின்ற ஒரு அவேர்னஸ் வந்துட்டு உங்களுக்கு ஃபர்ஸ்ட் நாங்கள் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். எந்த ஒரு உண்மையா இருந்தாலும் அது வந்துட்டு தப்பா கரெக்டா அப்படிங்கிறது முடிவு பண்றதுக்கு அரசாங்கம் இருக்கு, கவர்மெண்ட் இருக்கு, கவர்மெண்ட் ஸ்டாஃப்ஸ் இருக்காங்க. அதுக்கு எல்லாத்துக்கும் எந்த ஆக்ஷன் எடுக்கணுமோ அவங்க எடுத்திருக்காங்க. நம்ம சைட்ல இருந்து என்ன சொல்லணுமோ அதை சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா மக்கள் எல்லாருமே நீங்க வந்துட்டு அவங்க சொல்றதை வந்துட்டு நம்பி பதட்டப்படாதீங்க, பயப்படாதீங்க. அவங்க இன்னைக்கு வருவாங்க, நாளைக்கு போவாங்க. ஸோ அவங்கள பத்தி கண்டுக்காதீங்க மக்களே. எந்த ஒரு உண்மையான அப்டேட்டா இருந்தாலும் கண்டிப்பா அதை நம்ம my v3 MD forum சேனல்ல கொடுப்போம். So don't worry. So அடுத்த முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நம்ம எம்டி சாரை பார்க்கறதுக்கு அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் போயிட்டு வந்திருக்காங்க. அவங்க போயிட்டு பார்த்துட்டு வந்தது மட்டும் இல்லாம நம்மளுக்கு ஒரு தகவல் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எம்டி சார் கிட்ட ஒரு தகவலும் கொண்டு வந்திருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் நல்லா தான் இருக்கேன், எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை, கூடிய விரைவில் நான் வெளியே வந்து நமது my V3 நிறுவனத்தை இன்னும் சீரும் சிறப்புமாய் இயக்குவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம மக்களாகிய நம்மளுக்குமே ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறுவனத்தை மேலும் மேலும் வளர்ப்பதற்கு my V3 மெம்பராகிய ஒவ்வொருவருக்கும் தெரியும், அந்த பணியை சிறப்பாக செய்யுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ நம்ம எம்டி சார் சொன்ன மாதிரி நம்ம my V3 members ஒவ்வொருத்தருக்குமே தெரியும், அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை சிறப்பாக செஞ்சாலே போதும். எம்டி சாரின் வேண்டுகோளுக்கிணங்க இந்த பணியை சிறப்பாய் செய்வோம். ஸோ அந்த டைலாக்கை நான் சொல்றதை விட தலைவர் வாய்ஸ்ல சொன்னா நல்லா இருக்கும் உங்களுக்காக.
இனி எதை பத்தி கவலைப்படாம இந்த வாய்ப்பை தெளிவா புரிஞ்சுக்கிட்டு சரியா செயல்பட்டீங்கன்னா உங்களுடைய அத்தனை எண்ணங்களும் அத்தனை கனவுகளும் நிச்சயம் நிறைவேறும். கனவுகள் கைகூடும் நாள் வெகு தூரத்தில் இல்லை. மனசார வேலை செய்யுங்க, மாற்றம் வரும், வந்தே தீரும். வாழ்த்துக்கள், வணக்கம்.